எண்ணித் துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். வாரந்தோறும் இடம்பெறும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் உலக நகர்வுகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வருகின்ற நிகழ்ச்சியாக இது இடம்பெறுகின்றது. இங்கே கலையத்தில் எங்களோடு அரசோர்கள் இணைந்திருக்கின்ற வணக்கம் அரசோர்களே.
வணக்கம் தனாஞானி, அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்த அமெரிக்காவினுடைய தூது ரஷ்யாவுக்கு பல தடவைகள் சென்றிருந்தார். போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற திட்டவட்டமான முயற்சியை எடுப்பது போல் தெரிந்திருந்தது. இருந்தாலும் கூட அந்த முயற்சி பலன் அளிக்காத ஒரு நிலைமையிலும் கூட தொடர்ச்சியாக அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. புட்டின் அவர்கள் 3 நாட்களுக்கு போர் நிறுத்தத்துக்கான செய்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இது தொடர்பாக இதனுடைய நோக்கம் என்ன என்று கூறுவீர்களா?
ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்ப ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவும் அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோவும் வந்து தொலைபேசியிலும் பேசியிருக்கிறார்கள். பேசும்போது அவர்கள் தாங்கள் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுக்கப் போவதாகவும் கூறியிருக்கிறார்கள். அண்மையில் கூட அமெரிக்காவின் சிறப்பு பிரதிநிதி விட்கோஃப் வந்து ரஷ்யாவுக்கு சென்றிருந்தார். ரஷ்யாவுக்கு சென்று பேசியிருந்தார்கள். ஆனாலும் அந்த பேச்சுக்களை வந்து லாரோவ் கூறும்போது கூறுகிறார் என்று சொன்னால், பேச்சுக்களை தாங்கள் அது தொடர்பான விவரங்களை இப்போதைக்கு வெளியிடப் போவதில்லை என்று கூறியிருக்கிறார். ஆனால் அதே சமயம் லாரோவ் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது இந்த கிரைமியா பகுதி, மற்றது லுகான்ஸ் பகுதி, டொனஸ்க் பகுதி, கேர்சன், சப்ரோசியா, இந்த பகுதிகளை அனைத்துலக அங்கீகாரம் கிடைக்குமாக, இந்த பகுதிகளை அனைத்துலக மட்டத்தில் உதாரணமாக ஐநாவில் அதுக்கான அங்கீகாரத்தை வழங்குபவர்களாக இருந்தால் இந்த பேச்சுக்கள் அல்லது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு எட்டப்படும் என்று கூறியிருக்கிறார். அதே சமயம் நீங்கள் கூறியது போல ரஷ்யா வந்து ஏப்ரல் 19லிருந்து 20 வரையிலும் ஒரு போர் நிறுத்தத்தை அறிவித்திருந்தது. ஆனால் பிறகு அந்த புனித ஞாயிறு தினத்தையொட்டி அறிவித்திருந்தது. ஆனால் பிறகு இருதரப்புமே அதை மீறியதாக ஆளுக்கால் குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தார்கள். பிறகு இப்போது மே 9ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், இரண்டாவது உலக போரின் 80வது ஆண்டு நிறைவு. அப்ப அதை ஒட்டி மே 8ஆம் தேதியிலும் 9ஆம் தேதியும் கிட்டத்தட்ட 48 மணி நேரத்துக்கு போர் நிறுத்தம் செய்ய போவதாக புட்டின் அறிவித்திருக்கின்றார், ரஷ்யாவின் அதிபர். ஆனால் அது தொடர்பாக பேசிய போது உக்ரைன் வெளிவிவகார அமைச்சகம் என்ன சொல்லி இருக்குது என்று சொன்னால், ஏன் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இப்பயே செய்யலாமே, இப்பயே புட்டின் தனது தாக்குதலை நிறுத்தலாமே, ஏன் 8ஆம் தேதி வரையிலும் அதை பிற்போட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதாவது எதிரும் புதிருமாக கதைத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதாக இருதரப்பும் இல்லை. இது அமெரிக்காவும் உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்பின் கதையை பொறுத்தவரையில் அவரும் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் என்ற ஒரு நிலைக்கு தான் வந்திருக்கிறார். ஏனால் அவர் 24 மணித்தியாலத்துக்குள் போரை நிறுத்துவேன் என்றவர், 100 நாளுக்குள் போரை நிறுத்துவேன் என்றவர், அதால் அவரால் கூட முடியவில்லை என்ற ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், வத்திக்கானில் இடம்பெற்ற இந்த போப்பின் இறுதி நிகழ்வின் போது கூட செலன்ஸ்கி அங்கு சென்றிருந்தார். முதல் செல்ல மாட்டார் என்று கூறியிருந்தது. அவர் அங்கு சென்றதுக்குரிய காரணமே ட்ரம்ப் வருகிறார் என்பதால் தான் அவர் அங்கு சென்றிருந்தார். அவருக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான ஒரு பேச்சுக்களை பிரான்ஸ் ஒழுங்குபடுத்தி இருந்தது. இருவரும் சந்திப்பதற்கான பேச்சுக்களுக்கு பிரான்ஸ் அனுசரணை வழங்கியிருந்தது. இருந்தாலும் அந்த பேச்சுக்களில் என்ன இடம்பெற்றது என்பது தெளிவாக தெரியாத போதிலும் தொடர்ச்சியாக அமெரிக்கா கூறி வருகிறது, உக்ரைன் வந்து ரஷ்யா அளவுக்கு தங்களோட அமைதி உடன்பாட்டை புரிந்து கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டை அமெரிக்கா தொடர்ச்சியாக உக்ரைன் மீது வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது.
இப்ப நீங்கள் கூறினீர்கள், திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய இறுதிச் சடங்குக்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் சென்றதும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சென்ற விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது அவர்களுக்கு இடையில் ஒரு பெரிய அறையில் எல்லோருமே பார்க்கக்கூடிய வகையில் அந்த 15 நிமிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. இதற்கு முன்னதாக கிரைமியாவை யுக்ரைன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதாவது ரஷ்யாவுடைய பகுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை முன்வைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதை முற்றுமுழுதாக எதிர்ப்பதாக ஜெலன்ஸ்கி அவர்கள் கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இது ஒரு தடையாக இருக்கின்றதா?
உண்மைதான். கிரைமியாவை பொறுத்தவரையில் ரஷ்யாவின் வோம் வாட்டர் போர்ட் என்று சொன்னால் அது ஒன்றுதான் வோம் வாட்டர். அப்ப ரஷ்யா வந்து அதனை எந்த ஒரு தருணத்திலும் விட்டு கொடுக்காது. என்னென்று சொன்னால் அதை விட்டு கொடுத்தால் ரஷ்யாவின் கடற்படையின் அழிவாகத்தான் முடியும். அப்ப அதை ரஷ்யா விட்டுக் கொடுக்காது. ஆனால் உக்ரைன் வந்து அதனை தாங்கள் மீண்டும் அதை தாங்கள் விட்டுக் கொடுக்க தயாரில்லை என்று. ஏனென்றால் 2014ஆம் ஆண்டு ரஷ்யா அதனை கைப்பற்றிய பின்னரும் இன்று வரையிலும் அனைத்துலக சமூகத்தால், அதாவது அனைத்துலக சமூகம் என்று சொன்னால் கூடுதலாக மேற்குலகம் வந்து அதனை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அதாவது ரஷ்யாவின் பகுதி என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இப்போது அவர்கள் அதற்கு இறங்கி வந்திருக்கிறார்கள். இப்போது நீங்கள் பார்த்தா விட்கோஃபாக இருக்கலாம், அமெரிக்காவின் சிறப்பு தூதுவர், அல்லது மார்க்கோ ரூபியோவாக இருக்கலாம், வெளிவிவகார அமைச்சர், எல்லோரும் பீட் கெசத் அவர் பாதுகாப்பு செயலாளர், எல்லோரும் வந்து இப்போது அந்த கிரைமியாவை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுப்பதற்கு இணங்கி இருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையில் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த அமைதி முயற்சிகளுக்கு தடையா இருக்கின்றதோ என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இப்ப பிரித்தானியா இப்பவும் சொல்கின்றது, தாங்கள் பிரித்தானியாவின் நாளேடு இங்கு கூறுகின்றது என்று சொன்னால், தாங்கள் உக்ரைனுக்கு படை அனுப்பும் திட்டத்திலிருந்து எந்தவித மாற்றமும் இல்லை, ஆனால் அந்த படையினர் உக்ரைன் படையினருக்கு பயிற்சி கொடுப்பதற்காக போகிறார்கள் என்றுதான் கூறியது. ஆனால் ரஷ்யா ஒன்றை தெரிவித்திருக்கிறது, எந்த படையினர் உக்ரைனில் காலடி எடுத்து வைத்தாலும் அவர்கள் தங்கள் எதிரிகளாகத்தான் பார்க்கப்படும், அவர்கள் தங்கள் இலக்குகள் அவர்களாக இருக்கும் என்று ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. அப்ப ஏனைய நாடுகள் பின்னடித்து விட்டன. ஆக இப்போ ரஷ்யாவுக்கு படையை அனுப்புவதில் இரண்டே இரண்டு நாடுகள் தான் நிற்கின்றன. ஒன்று பிரான்ஸ், இரண்டாவது பிரித்தானியா. ஒன்று இந்த ஐரோப்பிய ஒன்றியம் பின்னால் நிற்பதும் வந்து செலன்ஸ்கியின் இந்த பிடிவாதத்துக்குரிய ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். அமெரிக்காவால் இதற்கு அப்பால் நகர முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றது. அதாவது முக்கோணமாக இருக்கின்றது என்று சொன்னால், இப்ப ரஷ்யா ஒரு தரப்பு, அமெரிக்கா இங்கால ஐரோப்பிய ஒன்றியம், நடுவில் உக்ரைன். இப்ப உக்ரைனை ஒரு வழிக்கு கொண்டு வர அமெரிக்கா அவ்வளவு முயற்சி செய்தாலும் ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு முக்கிய தடைக்கல்லாக இருப்பது போலதான் தெரிகின்றது. வத்திக்கானில் இடம்பெற்ற பேச்சுக்களை பார்த்தாலும் மக்ரோன் வந்து செலன்ஸ்கியை ட்ரம்ப் பேச வைத்தது வந்து ட்ரம்பின் தற்போதைய மனநிலையை மாற்றுவதற்கு ரஷ்யாவுக்கு ஆதரவாக இவர்கள் யோசிக்கிறார்கள், அமெரிக்கா வந்து ரஷ்யாவுக்கு முற்றுமுழுதாக ஆதரவாக நிற்கின்றது என்ற அந்த மனநிலையை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அதை பார்க்கலாம்.
ஆரம்பத்தில் நீங்கள் கூறிக்கொண்டு வந்திருந்தீர்கள், ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய படையினரும் அங்கே களத்தில் இருக்கிறார்கள் என்ற விடயங்களை நீங்கள் கூறினீர்கள். அதனைத் தொடர்ந்து நிறைய தடவைகள் பேசிக்கொண்டு வந்தார்கள், வெளிநாட்டு இராணுவத்தினர் ரஷ்யாவுக்காகவும் கூட போராடுகிறார்கள் என்ற விடயங்கள் கூறப்பட்டிருக்கிறது. கேர்க்ஸ் என்ற அந்த பகுதியை மேற்கத்திய நாடுகள் எல்லோருமாக சேர்ந்துதான் அந்த ரஷ்யாவுடைய கேர்க்ஸ் பகுதியை கைப்பற்றினார்கள். இப்பொழுது உக்ரைனிடமிருந்து கேர்க்ஸ் நகரத்தை முழுமையாக கைப்பற்றி விட்டதாக ரஷ்யா கூறுகிறது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது, எவ்வளவு விலை கொடுத்திருக்கின்றது ரஷ்யா?
உண்மையில் கர்க்ஸ் பகுதியை முற்றுமுழுதாக கைப்பற்றி இருப்பதாக ரஷ்யா அறிவித்திருக்கிறது. என்னென்று சொன்னால், அவர்கள் இப்போது மே 9ஆம் நாள் வந்து ரஷ்யாவில் மிகப்பெரிய அளவில் இந்த இரண்டாவது உலக போரின் நிறைவு விழா 80வது நிறைவாண்டு கொண்டாடப்பட போகிறது. சீன தலைவர் உட்பட பெருமளவான நாடுகளின் தலைவர்கள் போகிறார்கள். இந்திய தலைவருக்கு இந்தியாவின் பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் இப்போது அந்த பெயர் பட்டியலில் அவர் இல்லை என்னும் போது அவர் போகவில்லை போல் தெரிகிறது. ஆனால் இறுதி நேரத்தில் அவர் போகிறாரோ தெரியவில்லை. தற்போது கிடைக்கப்பட்ட பெயர் பட்டியலில் அவரின் பெயர் இல்லை. இப்ப இதில் வந்து உக்ரைன் படையினரை பொறுத்தவரையில் 72,000 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்ய தரப்பால் தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய தரப்பில் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் தெரியும். ஆனால் இதில் ஒரு முக்கிய திருப்பம் என்னவென்று சொன்னால், முதல் முறையாக ரஷ்யாவும் வடகொரியாவும் ஒபிஷியலாக, அதாவது உத்தியோகபூர்வமாக தெரிவித்திருக்கின்றன, ரஷ்யா உக்ரைன் தென் வடகொரியாவின் படைகள் ரஷ்யாவில் மோதல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள்தான் இந்த கேர்க்ஸ் பகுதியை மீட்டதில் மிக முக்கிய பங்காற்றியதாகவும், உதாரணமாக பூட்டின் வந்து ஒரு ஸ்பெஷல் அறிக்கை ஒன்றை, சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதாவது வடகொரியாவின் சிறப்பு படையணியினருக்கு பாராட்டியும் அவர்களுக்கு ரஷ்ய மக்கள் என்றென்றும் கடமைப்பட்டவர்கள் என்று சொல்லியும், அந்த நன்றியை ரஷ்ய மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்று சொல்லியும், கேர்க்ஸை மீட்டதில் அவர்களின் பங்களிப்பு உயர்ந்தது என்று சொல்லியும், அவர்கள் அதற்காக உயிர் விட்டவர்களும் இருக்கிறார்கள், அவர்களையும் நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். அதற்கு பிற்பாடு வடகொரியா அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. வடகொரியாவின் மிலிட்டரி கமிஷன் வந்து சென்ட்ரல் மிலிட்டரி கமிஷன், மத்திய இராணுவ கட்டளை மையம், இராணுவ சபை என்று சொல்லலாம், அவர்கள் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் என்று தாங்கள் போட்டதாகவும், அந்த அக்ரிமெண்டில் இருக்கிற மியூச்சுவல் டிஃபென்ஸ் ட்ரீட்டி என்றதுல சரத்து 4, இப்ப நேட்டோவின் சரத்து 5 மாதிரி ஆர்டிகிள் 5, இவங்களோட ஆர்டிகிள் 4, அந்த ஆர்டிகிள் 4ஐ வந்து தாங்கள் ஆக்டிவேட் பண்ணி இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். அதை ஆக்டிவேட் பண்ணி இருக்கிற அந்த, அதாவது வடகொரியாவின் அரசு தலைவர் கிம் ஜாங் உன் அவர்தான் தெரிவித்திருக்கிறார், இந்த ஆர்டிகிள் 4ஐ தாங்கள் ஆக்டிவேட் பண்ணியிருப்பதாகவும், ஆர்டிகிள் 4 என்னவென்று சொன்னால், இரு நாடுகளுக்கிடையில் இவ்வாறான பாதுகாப்பு உடன்பாடு இருக்கும் போது ஒரு நாடு அச்சுறுத்தல் ஏற்படும் போது மற்ற நாடு படைக்கல உதவி, படை உதவிகளை வழங்க வேண்டும். இப்போது நேட்டோவின் மாதிரி நேட்டோ என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு நேட்டோ நாடு தாக்கப்பட்டால் ஆர்டிகிள் 5ஐ அவர்கள் ஆக்டிவேட் பண்ணுவார்கள். இவர்கள் இப்போது ஆர்டிகிள் 4ஐ ஆக்டிவேட் பண்ணினாக பப்ளிக்காக சொல்லிவிட்டார்கள். இது வந்து யூஎன் இதுக்கும் சரத்துக்களும் அடங்கும் ஏனென்றால் இப்ப இவ்வாறான உடன்பாடு. ஆனால் இப்ப ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், இவ்வளவு காலமும் மறைத்துத்தான் வைத்திருந்தார்கள். ஆனால் இப்போது பப்ளிக்காக வெளியிட்டிருக்கிறார்கள். இப்போது ஹெர்க்ஸ் பகுதியை விடுவித்த வடகொரிய படையினருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நடன நிகழ்வு கூட அங்கு இடம்பெற்றுக் கொண்டு இருந்தது இந்த வார இறுதியில் ரஷ்யாவில். அப்ப இப்ப என்னென்னால், ஈரானுடன் உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப் வந்ததுடன் ஈரான் தலைவர் வந்து ரஷ்யாவுக்கு சென்றிருந்தார். அவரும் இதே மாதிரி comprehensive strategic partnership agreement sign பண்ணியிருந்தார். அந்த அக்ரிமெண்ட் வந்து கடந்த வாரம் ரஷ்யாவின் நாடாளுமன்றத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு பூட்டின் அதுக்கு சைன் பண்ணியிருக்கிறார். அப்ப இதை இப்ப வடகொரியாண்டை அவர்கள் வெளியிட்டதன் காரணம் என்னன்னு சொன்னால், ஈரானுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ரஷ்யா தனது படையையோ படைக்கலங்களையோ அனுப்ப வேண்டும் என்பதை மறைமுகமாக சொல்கிறார்களோ என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அதே போல சீனா, இப்ப சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இவ்வாறான உடன்பாடு இருக்கின்றது. அப்ப சீனாவும் நாளைக்கு சீனாவுக்கு ஒரு ஆபத்து என்றால் ரஷ்யா உதவ வேண்டும் என்றதை சொல்கிறார்களோ என்றதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இது வந்து இப்ப உலக மட்டத்தில் இப்ப நேட்டோ இதுவரையில் ஆர்டிகிள் 5 அவர்கள் ஆக்டிவேட் பண்ணது இல்லை. ஆனால் கூட்டமாக போய் வேறு நாடுகளை தாக்கி இருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு தாக்குதல். ஆனால் இங்கு வந்து ஆர்டிகிள் 4 வந்து அவர்கள் ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறார்கள்.
மறைமுகமாக செயல்படுகிறார்கள் என்று நீங்கள் கேட்கின்ற நேரத்தில் இங்கே வெளிப்படையாக யுக்ரைனுடைய கீவ் பகுதியில் இருக்கின்ற மேயர் அவர் கூறியிருக்கின்றார், யுக்ரைனுடைய அமைதிக்காக ஏற்கனவே ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளை விட்டு கொடுத்து ஆக வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கின்ற என்று அவர் கூறியிருக்கிறார். அப்படி என்றால் ரஷ்யா ஏற்கனவே, இப்போ நீங்கள் கிரைமியா தொடர்பாக கூறும் பொழுது அந்த நிலைப்பாட்டை கூறினீர்கள், ரஷ்யா ஏற்கனவே தெற்கு பகுதியை கைப்பற்றிய பகுதிகள் அது ரஷ்யாவுக்கு சொந்தமாக மாறிவிடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப உக்ரைன்ல பெருமளவான மக்களும் அரசியல்வாதிகளுமோ அல்லது படைத்துறை ஆய்வாளர்களுமோ இப்போது அவர்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த போரை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கட்டத்துக்கு வந்து விட்டார்கள். தொடர்ச்சியாக அதாவது அவர்களுக்கு ஓரளவு கள நிலைமை புரிகிறது. இப்ப அமெரிக்கா முற்று முழுதாக வெளியேறலாம் என்ற ஒரு நிலைமையும் இருக்கின்றது. இப்ப ட்ரம்பின் கருத்தின் அடிப்படையில் அவர் இதில் தனக்கு தான் சலித்து போய்விட்டதாக கூறுகிற அதே சமயத்தில் உக்ரைனிலிருந்து முற்று முழுதாக அமெரிக்கா வெளியேறுமாக இருந்தால் ஐரோப்பாவால் அதனை சமாளிக்க முடியாது என்றது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். எனவேதான் இந்த வத்திக்கானிலும் வந்து முதலில் செலன்ஸ்கி போவதில்லை என்றிருந்தது. பிறகு ட்ரம்ப் வருகிறார் என்றவுடன் அவர் அவசரமாக போனதும் பிரான்ஸ் அதிபர் வந்து தனக்கு நேரம் ஒதுக்காமல் அவரை கலைப்பதற்கு அரேஞ்ச் பண்ணியதும் அதுக்காகத்தான். அப்ப நீங்கள் கூறியது போல மேயர் நகரபிதாவும் அதைத்தான் கூறியிருக்கிறார். ஏதாவது ஒரு ஒன்றை விட்டு கொடுத்து தாங்கள் தான் தற்போதைய நிலையை தக்க வைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். செச்சன்யாவின் படையினர் கிட்டத்தட்ட 25,000 பேரை பெலாருஸ் நோக்கி நகர்த்துகிறது ரஷ்யா. ஒடிசாவை கைப்பற்றலாம் என்றும் ஒரு கதைகள். ஒடிசா கைப்பற்றப்பட்டால் முற்றுமுழுதான கருங்கடல் பகுதி ரஷ்யாவின் பிடிப்பில் சென்றுவிடும். இப்ப பெலாரசுக்குள்ளால் செச்சன்ய படையினர் மூவ் பண்ணுவார்களாக இருந்தால் கிவ்வை இலகுவாக கைப்பற்றி விடுவார்கள். முன்னே இருந்த நிலைக்கும் இப்ப இருந்த நிலைக்கும் சரியான வேறுபாடு. இப்ப இதுப்பறதை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறான ஒரு உடன்பாட்டுக்கு போவது சிறந்தது என்று இப்போது பலரும் உக்ரைன்ல யோசிக்கிறார்கள்.
அவ்வாறான ஒரு முடிவுக்கு வந்தாலும் நாங்கள் இந்த யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான விடயங்களை நிறைவு கொண்டு வருவதற்கு முன்னதாக நிறைவாக அவ்வாறான ஒரு முடிவுக்கு வந்தாலும் கூட ரஷ்யாவுக்குள் சென்று ரஷ்யாவுடைய ஜெனரலை கார்குண்டு வைத்து தாக்குதல் செய்திருக்கிறார்கள். இது என்ன செய்தியை கூறுகிறது?
உண்மைதான். என்று சொன்னால் இந்த அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்கோஃப் போகிற சமயம், அவர் ரஷ்யாவில் இறங்கி ரஷ்யா அதிபரை சந்திக்க போகிற சமயம் கார்குண்டின் மூலம் ஜெனரல் ஒருவர், லெப்டினன்ட் ஜெனரல் ஒருவரை படுகொலை செய்திருக்கிறார். 4 மாதத்துக்கு முன்னரும் இவ்வாறான ஒரு குண்டு வெடிப்பின் மூலம் சைக்கிளில் பொருத்தப்பட்ட குண்டில் ஒரு ஜெனரல் கொல்லப்பட்டிருந்தார். இது கெரில்லா தாக்குதலாக உள்பகுதியில் ஊடுருவி இது கூடுதலாக வெஸ்டர்ன் இன்டெலிஜென்ட் என்றுதான் கூறுகிறார்கள் அவர்கள். உக்ரைனை விட இதில் பின்னணியில் இயங்குவது வந்து மேற்குலக நாடுகள் இன்டெலிஜென்ட். இப்ப ரஷ்யாவுக்கு தெரியும். இப்ப கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா சொன்னால் ஜெனரல் செத்த பிற்பாடுதான், இறந்த பிற்பாடுதான் அவர் விட்கோப் வந்து புட்டினை சந்திக்க போகிறார். ஆனால் அவர்கள் அதை வெளியில் காட்டவும் இல்லை. ரஷ்யா அதனை பெருசாக அதை பெரிய ஒரு இஷ்யூவாக எடுத்து தற்போதைய நிலை குழப்பவும் முடியவில்லை. ஒன்று என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ரஷ்யாவை அதிக சினப்படுத்தி இதிலிருந்து வெளியேற வைக்க முற்படுகிறார்கள். அதாவது ஆனால் ரஷ்யா பேஷன் என்று சொல்றது பொறுமை, அவர்கள் எல்லாத்திலும் அந்த பொறுமை காத்துக்கொண்டே இருக்கிறார்கள். என்னென்று சொன்னால் அவர்களுக்கு விளங்குகிறது, தங்களை சினப்படுத்துகிறார்கள், தங்களை கோவப்படுத்துகிறார்கள், இதிலிருந்து வெளியேற்ற முற்படுகிறார்கள் என்று. ஆனால் இந்த நிலைமையை உள்வாங்கி தனக்கு சாதகமாக மாற்றுவதற்காக ரஷ்யா அதனை கடந்து செல்ல முற்படுகிறது போலதான் தெரிகின்றது.
சிறப்பு. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.